உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் மகாவிஷ்ணுவின் பக்தரான பிரகலாதனின் அம்சமாக அவதரித்த மகான் குரு ராகவேந்திரரின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்றாவது ஆராதனை நாள். பகவான் கண்ணன் அவதரித்த இந்த புனிதமான மாதத்தில் அவரையே ஜபித்து சித்தியடைந்த மகானின் ஆராதனையினையும் ஒரு சேர கொண்டாடும் பாக்கியத்தினை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உன்னதமான நாளில் ஆன்மீக பெரியோர்களின் அனுக்கிரக பாசானத்துடன் இந்த நிகழ்ச்சி துவங்க இருக்கின்றது. காமதேனுவாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரமெல்லாம் தரும் ராயரின் வைபவத்தினை ஹரிகதையாக வழங்குகிறார் விஷாகா ஹரி அவர்கள். மகானின் புகழ் சொல்லும் பாடல்களை பாடி ராயரின் அருளில் நம்மை ஆழ்த்தவிருக்கிறார் வித்வான் வித்யா பூஷன் அவர்கள். இப்படியாக மெய்மறக்கும் மகோத்சவத்தில் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியுடன் இணைந்து ஸ்ரீ குரு ராகவேந்திரரின் ஆராதனையினை கொண்டாடுவோம் வாருங்கள். நிகழ்ச்சிக்கிடையே மந்த்ராலயத்தில் நடைபெறும் ஆராதனையை நேரடியாக கண்டு ராகவேந்திரரின் ஆசியை பெற அழைக்கிறோம். ராகவேந்திரம் பாவயாமி. நாள் வியாழக்கிழமை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மாலை ஐந்து மணி முதல். இடம் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூரு. இப்போதே உங்கள் டிக்கெட்ஸை முன்பதிவு செய்யுங்கள். Tickets available on Book My Show மற்றும் சௌடையா மெமோரியல் ஹால், மல்லேஸ்வரம், பெங்களூருவிலும் டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளலாம். மேலும் உங்கள் இல்லங்களுக்கும் டிக்கெட்டுகள் அனுப்பி வைக்கப்படும். மேலும் விவரங்களுக்கு seven three zero five zero three double eight seven three மற்றும் eight nine two five nine one zero one four eight என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் சாற்றுமுறை பாசுரங்கள்னு ரெண்டு பாசுரங்கள் உண்டு. அதாவது மொத்த ஒரு பிரபந்தம் இருக்கிறது என்றால் அந்த பிரபந்தத்தின் நிறைவான ரெண்டு பாசுரங்கள், அதுக்கு சாற்றுமுறை பாசுரங்கள் என்று பெயர். சாற்றுதல் என்றால் உரை, உரத்த குரலிலே ஓதுதல்னு அர்த்தம். அந்த நிறைவான ரெண்டு பாசுரங்களை பெருமாளுடைய சன்னதியில அடியார்கள் ஒன்று கூடி சேவிக்கும் போது உரத்த குரலிலே நன்றாக நிலைத்து நின்று கம்பீரமாக சேவிப்பார்கள். அப்படி சாட்சி சேவிக்கக்கூடிய பாசுரங்கள் என்பதாலே சாற்று முறை அல்லது சாற்று மறை என்றும் சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு. அந்த வகையில் பெரியாழ்வார் திருமொழியின் நிறைவு திருமொழி அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழி சென்னியோங்குன்னு தொடங்கும் பதிகம். அதுல பத்து பதினொன்னு ஆகிய இரண்டும் தான் நிறைவு பாசுரங்கள். இன்றைய தினம் பத்தாம் பாசுரம், நாளைய தினம் பதினொன்னாம் பாசுரம் அனுபவித்து பெரியாழ்வார் திருமொழியின் தினமும் சொல்ல வேண்டிய பதிகங்களை நிறைவு செய்கிறோம். இன்னும் மீதமுள்ள பகுதிகள்லாம் நாம் அவசியம் பின்னாடி பார்க்க போறோம். ஆக இப்போதைக்கு அந்த சாற்றுமுறைன்னு சொல்லக்கூடிய நிறைவு பாசுரங்களை அனுபவிக்க உள்ளோம். அதுல இன்றைய தினம் பெரியாழ்வார் திருமொழி அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழியின் பத்தாவது பாசுரத்தை காண உள்ளோம். தடவரை வாய் என்று தொடங்கக்கூடிய பாசுரம்.
இப்ப இந்த பாசுரத்தின் காட்சி என்னங்கிறத பார்த்துருவோம். பெருமாள் திருவேங்கடமுடையான் வந்து பெரியாழ்வாருக்கு எல்லா அனுகிரகமும் பண்ணார். இவர் உரைகல்லிலே தங்கத்தை உரைப்பது போல தன்னுடைய நாக்கிலே பெருமாள் நாமங்களை உரைத்தார். சுவரிலே சித்திரம் எழுதுவது போல உள்ளத்திலே பெருமாளுடைய சரித்திரத்தை எழுதினார். ஒரு மலைக்கு மேல் வெற்றி கொடியை நாட்டுவது போல பெரியாழ்வார் தலைக்கு மேல் பெருமாள் திருவடி என்னும் வெற்றி கொடியை நாட்டி திருவடி பதித்து விட்டார். பெரியாழ்வாருடைய உள்ளத்தில் வந்து பெருமாள் கோவில் கொண்டார். ஆதிசேஷனை மறந்தார், கருடனை மறந்தார். சரி, உனக்கு இருப்பிடம் இருக்கே வைகுண்டம், பார்க்கடல், சூரிய மண்டலம், இல்ல அந்த இடத்தையும் மறந்துட்டேன்ட்டார் பெருமாள். இப்ப நித்திய சூரிகள்லாம் பெருமாள்கிட்ட கேட்டாலாம், அதெல்லாம் மறந்ததெல்லாம் ஒரு புற சுவாமி, மீண்டும் கொஞ்சம் உங்கள் இருப்பிடத்துக்காவது வரலாமே. பெரியாழ்வார் உள்ளத்துல கொஞ்ச நாள் கோவில் கொண்டு விட்டு திரும்ப வைகுண்டத்துக்கு எப்ப வரதா உத்தேசம் என்று கேட்டார்களாம். பெருமாள் சொல்லிட்டார், பெரியாழ்வார் திருவுள்ளத்துலதான் நிரந்தரமா குடியிருக்க போறேன், வரதாலாம் எனக்கு ஐடியாவே இல்ல. பெரியாழ்வார் எப்ப மோட்சம் வராரோ அப்ப நானும் வைகுண்டத்துக்கு வந்துக்கிறேன்ட்டார். இது சூப்பர் ஆன்சர் இல்லையா? பெரியாழ்வாருக்கு பூமியில இத்தனை காலம் ஆயுள்னு பெருமாள் விதிச்சிருக்கார். அது வரைக்கும் எனக்கு வைகுண்டத்துல இருப்பு கொள்ளல, பெரியாழ்வார் உள்ளத்தில் தான் கோவில் கொண்டிருப்பேன். அப்ப வைகுண்டத்துக்கே திரும்ப வரமாட்டியான்னு கேட்டா, அவசியம் வரேன். எப்படியும் பெரியாழ்வார் எங்க போக போறார்? மீண்டும் மோட்சம் வைகுண்டத்துக்கு தானே வரப்போறார். பெரியாழ்வார் வைகுண்டம் வரும்போது அவரோடு சேர்ந்து நானும் வைகுண்டம் வருகிறேன். பெரியாழ்வாரை விட்டுட்டு இனி என்னால் ஒரு நொடி கூட இருக்க முடியாதுன்னு பெருமாள் சொல்லிவிட்டார். இது எப்பேற்பட்ட பெருமாளுக்கு பக்தன் மீது உள்ள காதல் பாருங்கள். எப்ப பெரியாழ்வார் உள்ளத்துக்கு வந்து விட்டேனோ அவரை விட்டு நான் வரமாட்டேன். பெரியாழ்வார் மோட்சம் வரும்போது அவரோடு சேர்ந்து நானும் வைகுண்டம் வந்துக்கிறேன்னு அந்த நித்திய சூரிகளை பார்த்து பெருமாள் சொல்லிட்டாராம். இப்ப இந்த கருணையை பார்த்து அடுத்த பாசுரம் பத்தாவது பாசுரம் பாடுகிறார் பெரியாழ்வார். பகவானே, நான் ஒத்த மோட்சம் வரணுங்கிறதுக்காக அதுவரை நீ சம்சாரத்துக்கு வரேன்ட்டு வந்துட்டியே, இந்த கருணையை நான் என்னன்னு சொல்லுவேன்னு மேலும் உருகினார் பெரியாழ்வார். அதுதான் பத்தாவது பாசுரம், அஞ்சாம் பத்து நாலாம் திருமொழி பத்தாம் பாசுரம். வாங்கோ எல்லோரும் சேவிப்போம். தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடர் ஒளியாய் நெஞ்சின் உள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. பெரியாழ்வார் சொல்றார், பகவானே என் உள்ளத்தில் நீ இப்போது தெரிகிறாயே. இப்போ பெரியாழ்வார் கண்ணை மூடி உள்ளத்தை பார்த்தா உள்ள கோவிலிலே பெருமாள் காட்சி தருகிறாராம். இந்த காட்சி எப்படி இருக்குன்னா, ஒரு மலை உச்சியில் ஏற்றப்பட்ட தூய கொடி எப்படி எல்லாருக்கும் தெரியுமோ, ஏன்னா வீட்டு வீட்டு வாசல்லையோ அல்லது வீட்டு மாடிக்கு மேலேயோ கொடி ஏற்றி வச்சா அந்த தெருவுல இருப்பவருக்கு வேணா தெரியும். ஆனா ஒரு பெரிய மலை உச்சியில் கொடியேற்றினால் எங்கேருந்து பார்த்தாலும் தெளிவா தெரியும் இல்லையா? அது போல பெரியாழ்வார் உள்ளத்துல எந்த கோணத்துல பார்த்தாலும் பெருமாள் ஸ்பஷ்டமா குன்றின் மேல் இட்ட கொடி போல் தெரிகிறாராம். அடுத்த உதாரணம் பாருங்க, இந்த திருமொழி இந்த பதிகம் முழுக்க நிறைய உதாரணங்கள் பெரியாழ்வார் சொல்றார். இப்ப உள்ளத்தில் தெரியும் பெருமாளுக்கு உதாரணம் சொல்றார். தடவரை வாய், வரை அப்படின்னா மலைன்னு அர்த்தம். தடனா நன் பெரிய, அகலமான, விசாலமானன்னு அர்த்தம். தடவரைனா நல்ல பெரிய உயர்ந்த மலை. வாய் அப்படின்னா அந்த மலைக்கு மேலேன்னு அர்த்தம். இந்த இடத்துல வாய்ங்கிறத லிட்டரலா எடுத்துக்க கூடாது. தடவரைவாய் அப்படின்னா ஒரு பெரிய மலையிலே மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் அதிலே நட்டப்பட்ட ஒரு கொடி. அந்த கொடி நாட்டப்பட்ட கொடிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா மிளிர்ந்து மின்னும். மிளிர்ந்து அப்படின்னா பொலிவோடு ஒளி வீசி, மின்னும் மின்னும் அப்படின்னா இந்த இடத்துல எல்லோருக்கும் தோன்றக்கூடியன்னு அர்த்தம். ஏன்னா அந்த மின் என்பது ஒளியை குறிக்கும். ஒரு ஒளியோடு விளங்கினாதான் பாக்குறவாளுக்கு தெரியும். ஒளி இல்லாம டல்லா வேகா இருந்தா கண்ணுக்கு தெரியாது. அப்போ மிளிர்ந்து மின்னும் ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே வார்த்தை மாதிரி தெரியும், ஆனா வித்தியாசம் இருக்கு. மிளிர்ந்து என்றால் அது பிரகாசித்துன்னு அர்த்தம். மின்னும் என்றால் நாம் பார்க்கக்கூடியபடி கண்ணுக்கு தோன்றும்னு அர்த்தம். இப்ப சில விஷயம் பிரகாசிக்கும், ஆனா அது வேற திசையில பிரகாசிச்சுன்னு இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது. ஏன் இப்ப சந்திரனும் நட்சத்திரங்களும் கூட பகல்லையும் பிரகாசிக்குங்கிறா, ஆனா அது பிரகாசித்தாலும் சூரிய ஒளி இருப்பதாலே நம்ம கண்ணுக்கு அது தெரிய மாட்டேங்கிறது. பகல் விளக்கு கூட சூரிய ஒளியில எடுபட மாட்டேங்கிறது. ஆனா இங்க எப்படின்னா மிளிர்ந்து மின்னும், தானும் ஒளி வீசும், மின்னும் நம் கண்களுக்கு தெரியும்படியாகவும் பிரகாசிக்கும். அப்படி பிரகாசிக்கக்கூடிய தவள நெடுங்கொடி போல். சான்ஸ்கிரிட்ல தவளம்ங்கிற வார்த்தை வெண்மையையும் குறிக்கும், தூய்மையையும் குறிக்கும். அந்த தவளம்ங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை தான் தவளம்னு தமிழ் ஆயிருக்கு. அப்போ இங்க தவளம் என்பது தூய்மையை குறிக்கிறது. ஏன்னா அழுக்கான கொடினா அது அழுக்கு படிஞ்சிருக்கும், பிரைட்டா கண்ணுக்கு தெரியாது. ஆனா தவளை ஒரு சுத்தமான தூய கொடி என்றால் நன்றாக தெரியும். அடுத்து நெடும் கொடி. நெடும்னா நெடிய, உயர்ந்து இருக்கக்கூடிய, உயரமா இருக்கக்கூடிய. ஏன்னா ஹைட்டு கம்மியா இருந்தா அப்பயும் ஸ்பஷ்டமா தெரியாது. அப்ப எத்தனை வார்த்தைகள் பெரியாழ்வார் பயன்படுத்துறார் பாருங்கோ. தடவரைவாய், மலை முதல்ல பெருசா இருக்கணும், மலை சின்னதா இருந்தா கொடி தெரியாது. அதனால தடவரைவாய் பெரிய மலைக்கு மேலே, மிளிர்ந்து மின்னும், தானும் பிரகாசிக்கும், அந்த பிரகாசம் நம் கண்ணுக்கு தெரிந்து மின்னும்படியாக ஒளி வீசும். அப்படிப்பட்ட தவள நெடுங்கொடி போல், தூய்மையான பெரிய கொடி போலே போலே, அது போல பெருமாள் இவர் உள்ளத்துல காட்சி தராராம். அது எப்படின்னா, பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் இருக்கே, அது பெரிய மலை போல் இருக்கிறதாம். சொல்றா இல்லையா, மனம் என்பது மலையளவாக உயர வேண்டும். அப்போ பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் இப்போ மலையளவு உயர்ந்து நிற்கிறது. அந்த பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் என்னும் மலையிலே ஒரு பிரகாசமான கொடி போல. இப்ப பெருமாள் எப்படி இருக்கார்? மிளிர்ந்து ஒளி வீசிக்கொண்டு, ஏன்னா அவருக்கு எப்போதும் ஒளிமயமான திருமேனி தான். மின்னும் பெரியாழ்வார் காணும்படியாக அந்த பிரகாசத்தை வெளிப்படுத்தி காட்டி தவள தூய்மையானவனாக. ஏன்னா உள்ளத்துல வந்தார்னா பெரியாழ்வார் திருவுள்ளத்துல அழுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க. ஒரு பேச்சுக்கு உள்ளத்தில் இருக்கும் அழுக்கு ஒட்டுமானா ஒட்டாது. தவள தூய்மையான நெடும் அவ்வளவு பெரிய காதலோடு உயர்ந்த அன்பாலே உயர்ந்த கொடி போல் பெருமாள் கொடியான். அப்ப பெரியாழ்வாருடைய உள்ளம் ஒரு குன்றாகி அதிலே பெருமாள் ஒரு கொடியாகி பெரியாழ்வாருடைய உள்ளம் தடவரைவாய் பெரிய மலை போல விசாலமான உள்ளமா இருக்கு. அதுல பெருமாள் என்னும் கொடியோ மிளிர்ந்து மின்னும் ஒளி வீசி இவர் கண்ணுக்கும் பிரகாசித்து தவள நெடுங்கொடி போல் தூய்மையான உயர்ந்த ஒரு கொடியாக, பிளாக்னு சொல்றோம் இல்லையா, அந்த பிளாக் கம்பீரமான கொடியாக இப்போ பெருமாள் பெரியாழ்வாருடைய திருவுள்ளத்திலே காட்சி தராராம். எப்படி? சுடர் ஒளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி. இந்த இடத்துல மூணு விஷயம் சொல்லியிருக்கார். சுடர், ஒளி, சோதி, மூணுக்கும் ஒரே அர்த்தம் தானே. சுடர்னாலும் பிரைட், ஜோதின்னு அர்த்தம். அப்புறம் ஒளி, அதுவும் ஜோதி. அப்புறம் சோதி, சம்ஸ்கிருதத்துல உள்ள ஜோதிங்கிற வார்த்தை தமிழ்ல சோதின்னு ஆயிருக்கு. இஷ் சோதின்னு ஒரு கிரிக்கெட்டர் இருக்கார், அது வேற. இந்த இடத்துல சோதிங்கிறது ஜோதி. ஒரே வார்த்தையை மூன்று முறை பயன்படுத்துறாருன்னா மூன்றுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு பெரியவாச்சான் பிள்ளை காட்டியிருக்கார். அது என்னன்னு பார்ப்போம். சுடர் ஒளியாய் நெஞ்சின் உள்ளே, என் நெஞ்சம் என்னும் அந்த மலைக்குள்ளே சுடர் ஒளியாய் தோன்றும் சோதி நம்பின்னு புரிஞ்சுக்கணுமா. பெருமாள் எப்படி தோன்றுகிறாரா? சுடராய் தோன்றுகிறார், ஒளியாய் தோன்றுகிறார், சோதியாய் தோன்றுகிறார். இந்த இடத்துல சுடர் என்பது பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபத்தை குறிக்கிறதாம். இப்ப பெருமாள் திருமேனியோடு இருக்கார். நம்ம உடம்புக்குள்ள ஜீவாத்மா இருக்கு இல்லையா, அது போல பெருமாள் திருமேனிக்குள்ள பெருமாளுடைய ஒரு ஆத்மஸ்வரூபம் இருக்கு இல்லையா, அதுக்கு பரமாத்ம ஸ்வரூபம், திவ்யாத்ம ஸ்வரூபம்னு பேரு. அது எப்படின்னா சுடர் ஒளி வீசிக்கொண்டு இருக்குமா. ஒரு சுடர் அப்படின்னா அந்த தீபச்சுடர்னு சொல்றோம் பாருங்களேன், அது நிலையாக எரிந்து கொண்டே இருக்கும். அந்த ஒளி கூடவும் கூடாது, குறையவும் குறையாது. அது போல மாசூனா சுடருடம்பாய் மலராது குவியாதுன்னு பெருமாளுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம் சூரியன் ஒரே மாதிரி சுடர் விட்டு பிரகாசிப்பது போல சுடர் ஒரே மாதிரி ஒளியாக இருக்கக்கூடிய பெருமாளுடைய திவ்யாத்ம ஸ்வரூபம்.
அடுத்து ஒளியாயின்னு இருக்கா? ஒளிங்கிறது பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகம். ஒளிங்கிறத பொறுத்தவரை பிரைட்னஸ் வேணும்னா கூடும், வேண்டாம்னா குறையும். அப்ப வெவ்வேறு கலர்கள் வெவ்வேறு நிறங்களை வெளிப்படுத்தும். அது போல பெருமாள் திருமேனி பார்த்தா திடீர்னு நம்மளை பார்த்து சிரிப்பார், எப்படி இருக்கேன்னு கேட்பார், திருமேனியை தன் இட்டப்படி வளர்த்து கொள்வார், குறுக்கிக் கொள்வார், நம்ம பார்த்து கை காட்டுவார், அஞ்சேல் என்று அபயம் அளிப்பார். இதெல்லாம் பெருமாளுடைய திவ்யாத்ம சுரூபம் செய்யாது, திவ்யமங்கள விக்கிரகம் தான் செய்யும். அப்போ ஒரு ஒளி என்று எடுத்துக்கொண்டால் அதில் பல வண்ணங்கள் இருக்கும், பல இன்டென்சிட்டி இருக்கும். அது எல்லாம் கொண்ட ஒளியாக பெருமாளுடைய திவ்யமங்கள விக்கிரகம் இருக்கு. அடுத்து சோதி. சோதி அப்படின்னு சொன்னா ஒரு தேஜஸ்ன்னு அர்த்தம். அந்த திருமேனி மட்டும் இருந்தா போராது, அதை சுத்தி ஒரு ஜோதி, ஒளிவட்டம்னு ஒண்ணு சொல்றோம் இல்லையா, இந்த தேஜஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த திருமேனியின் சோதியாக தேஜஸா இருப்பது எதுன்னா அவருடைய மங்கள குணங்களாம். ஏன்னா பெருமாள்கிட்ட கருணை, பொறுமை, நம்மிடம் அன்பு, இது போன்ற குணங்கள்லாம் இல்லாம இருந்தா அந்த திருமேனி பொலிவோடு விளங்காது. அப்ப இந்த இடத்துல சோதி என்று சொல்வது அந்த திருமேனியை சுற்றி ஒளிவட்டமாக இருக்கக்கூடிய பகவானுடைய கல்யாண குணங்கள். அந்த குணங்கள் தான் பகவான ஒரு ஜோதி போல நமக்கு பிரகாசப்படுத்தி காட்டுறதாம். அப்ப பாருங்க, சுடர், ஒளி, சோதி மூணுக்கும் ஒரே அர்த்தம் தான் வெளியில. இந்த பாட்டுல சுடர் என்று சொன்னால் ஒரே மாதிரி சுடர் விடக்கூடிய திவ்யாத்ம ஸ்வரூபம். ஒளி என்று சொன்னால் நேரத்துக்கு ஏற்றபடி தன் கருணையாலே மாறுதல் ஏற்படுத்தி பக்தர்களுக்கு வெளிப்படுத்தக்கூடிய பகவானுடைய திவ்யமங்கள விக்கிரகம் திருமேனி. சோதி என்று சொன்னால் அந்த திருமேனிக்கு இன்னும் ஒளி ஊட்டக்கூடிய திவ்யாத்ம சொரூபத்துக்கும் ஒளி சேர்க்கக்கூடிய ஜோதியாக இருக்கக்கூடிய அவனுடைய கல்யாண குணங்கள். அப்போ பெரியாழ்வார் திருவுள்ளத்துல எப்படி தோன்றுகிறாராம்? சுடர் திவ்யாத்ம சொரூபமும் தெரிகிறது, ஒளியாய் திவ்யமங்கள விக்கிரகமும் தெரிகிறது. எல்லாம் எங்க? நெஞ்சினுள்ளே, பெரியாழ்வாருடைய உள்ளத்திலே தோன்றும், நன்றாக கண்ணுக்கு தெரியும்படி, அதாவது அவருடைய ஞான கண்ணுக்கு தெரியும்படி, இந்த கண்ணு இல்ல, நெஞ்சிலே தெரிகிறார்னா ஞான கண்ணுக்கு தோன்றும்படி என் சோதி, அந்த சோதின்னு சொல்லக்கூடிய மங்கள குணங்களோடு கூடியிருக்கக்கூடிய நம்பி. நம்பி அப்படின்னா மங்கள குணங்கள் அனைத்தும் நிறைந்தவன் அர்த்தம். இந்த ஜோதி என்பது குணங்களை குறிக்கிறதுங்கிறத ஹிண்ட் பண்ணத்தான் பெரியாழ்வார் என்ன பண்ணிட்டார், சோதிக்கு பக்கத்துல நம்பின்னு போட்டார். நம்பினா மங்கள குணங்கள் நிறைந்தவன் அர்த்தம். அந்த மங்கள குணங்கள் எப்படி இருக்கு? சோதி நம்பி, ஜோதியாக பிரகாசிக்கும் மங்கள குணங்கள் நிறைந்தவனே. சோதி நம்பி, ஜோதியாக பிரகாசிக்கும் மங்கள குணங்களாலே பரிபூர்ணமாக இருப்பவனே. அப்படிப்பட்ட நீ நெஞ்சினுள்ளே என்னுடைய உள்ள தாமரைக்குள்ளே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறாய். அப்போ உள்ளமே ஒரு மலையாக ஆனது, அது அகலமான மலையாக ஆனது. அதன் மீது நன்கு ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய ஒரு பெரிய கொடி போல, தூய உயர்ந்த கொடி போல திவ்யாத்ம சொரூபம், திவ்யமங்கள விக்கிரகம், கல்யாண குணங்கள் அத்தனையோடும் பெருமாள் பெரியாழ்வாருடைய உள்ளத்திலே பிரகாசிக்கிறார். எவ்வளவு தூரம்னா அந்த இடமெல்லாம் வேண்டான்ட்டார். எந்த இடம்? வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு. பெரியாழ்வாருடைய திருவுள்ளம் இல்லாமல் எனக்கு அங்க எதுக்கு வைகுந்தம், அங்க எதுக்கு துவாரகா, அதெல்லாம் வேண்டாம், நான் இவரோட தான் இருப்பேன் அப்படின்னு உள்ளத்துக்கு வந்துட்டாராம். அப்ப திரும்ப எப்ப வருவேன்னா பெரியாழ்வார் மோட்சம் வரும்போது நானும் வைகுண்டத்துக்கு வந்துக்கிறேன், அதுவரை பெரியாழ்வார் இல்லாம அங்க இருந்து நான் என்ன பண்ண போறேன், வைகுந்தமே வேண்டாங்கிறாராம். அதனாலதான் சொல்றார் பெரியாழ்வார், வட தடமும், தடம்னா இடம்னு அர்த்தம், வட தடம்னா வடக்கே உள்ள இடமாகிய திருப்பார்கடல்னு அர்த்தம். ஏன்னா திருப்பாற்கடல் வடக்கே இருக்கிறது என்று சாஸ்திரங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். அதனால வட தடம் வடக்கே இருக்கக்கூடிய திருப்பாற்கடலும் வைகுந்தமும், வைகுந்தம்னு சொல்லக்கூடிய நித்திய விபூதியான மோட்சலோகம் அந்த வைகுந்தமும், மதில் துவராபதியும், மதில் சூழ்ந்த துவராபதினா துவாரகைன்னு அர்த்தம். கிருஷ்ணாவதாரத்துல பகவான் எழுந்தருளி இருந்த துவாரகையும் வடதடமாகிய திருப்பாற்கடலும் வைகுந்தமாகிய வைகுண்ட லோகமும் மதில் துவராபதியும், மதில் சூழ்ந்த துவராபதினு சொல்லக்கூடிய துவாரகையும் இடவகைகள் இகழ்ந்திட்டு. இடவகைனா அந்த பிளேஸ், இடம்னு அர்த்தம். இடவகைகள் அந்த இடங்களை எல்லாம் இகழ்ந்திட்டு, இகழ்ந்திட்டுனா பிடிக்கலன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னு அர்த்தம். புகழ்தல் இகழ்தல்னு சொல்லுவோம் இல்லையா, புகழ்தல்னா உன்னை கொண்டாடுறது, இகழ்தல்னா மட்டம் தட்டுறதுன்னு அர்த்தம். இதெல்லாம் என்ன பெரிய இடம், என்ன பெரிய இடமானா பெருமாள் சொல்றாராம், வடதடம்ங்கிற பார்க்கடல்ல இருந்து என்ன பண்ண போறேன், தேவர்கள் தான் வந்து பார்க்க போறா. வைகுந்தம்ங்கிற அந்த நித்திய விபூதியில இருந்து என்ன பண்ண போறேன், நித்திய சூரிகள் அவ ஏற்கனவே எல்லாம் நிறைந்தவர்கள், அவ வந்து கைங்கரியம் பண்ண போறா. மதில் துவராபதியும் துவாரகையில இருந்து என்ன பண்ண போறேன், காதலிகளான பெண்களை சந்திக்க போறேன். ஆனா எனக்கு வடதடமாகிய பார்க்கடலுக்கு வரும் தேவர்களை விடவும் வைகுண்டத்தில் உள்ள நித்தியசூரிகளை விடவும் துவாரகையில் உள்ள என் காதலிகளை விடவும் பெரியாழ்வார் மீதுதான் காதல் ஜாஸ்தி. அதனால இடவகைகள் இகழ்ந்திட்டு இந்த இடமெல்லாம் என்ன சும்மா மாட்டோம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு பிடிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு, என் பால்னா என்னிடத்திலேன்னு அர்த்தம், ஒண்ணுமே இல்லாத அடியனிடத்துல உன் கருணையால் நீ ஏற்று பக்தன் என்று ஏதோ அங்கீகரித்தாயே, அப்படிப்பட்ட என் பால் இடவகை கொண்டனையே. இடவகை அப்படின்னா இருப்பிடமாக, கொண்டனை அப்படின்னா ஏற்றுக்கொண்டாய், இடவகை கொண்டனையேனா என்னை இருப்பிடமாக ஏற்றுக்கொண்டாய். அங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார், இந்த இடத்துல இடவகைனா இடமாக ஏற்றுக்கொண்டார்னு மட்டும் அர்த்தம் இல்லையா, இதுவரை வைகுண்டத்திலும் பார்க்கடலிலும் துவாரகையிலும் எத்தகைய விருப்பத்தை பெருமாள் காட்டினாரோ இடவகை கொண்டனையேனா பெரியாழ்வார் உள்ளத்தில் அதைவிட பெரிய விருப்பத்தை காட்டி இங்க இருக்கத்தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லி பெரியாழ்வார் உள்ளத்தில் வந்து பெருமாள் கோவில் கொண்டு விட்டார். அதுதான் இந்த பாசுரத்தினுடைய கருத்து. ஆக பாருங்கள், தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடர் ஒளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றுமென் சோதி நம்பி வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியும் இடவகைகள் இகழ்ந்திட்டு என்பால் இடவகை கொண்டனையே. ஒரு பெரிய மலை உச்சியிலே நன்றாக ஒளிவிட்டு பிரகாசிக்கக்கூடிய தூய பெரிய கொடி போலே என் உள்ளத்தாமரையிலே நீ உன்னுடைய திவ்யாத்ம சுரூபம் திருமேனி குணங்கள் பிரகாசிக்கும்படி வந்து எழுந்தருளி விட்டாயே. உன்னுடைய பாற்கடலும் வைகுண்ட லோகமும் துவாரகையும் இதெல்லாம் பிடிக்கவில்லை என்று தள்ளிவிட்டு அடியேனிடத்தில் ஆசை கொண்டு இந்த உள்ளத்தில் அதைவிட அதிகமான விருப்பத்தோடு வந்து கோவில் கொண்டாயே என்று உருகினார் பெரியாழ்வார். இப்ப பெருமாள் பார்த்தாரா, சுவாமி இந்த நொடிக்காகத்தான் காத்திருந்தேன், இப்படி உங்ககிட்டேந்து பாசுரங்கள் பெறத்தான் காத்திருந்தேன், வாருங்கள் உங்களை என் மடியில ஏத்தி உட்கார வச்சுக்கிறேன்னு இப்ப நிறைவான அனுபவம். பெரியாழ்வார் அப்படியே தூக்கி தன்னுடைய மடியிலே அமர்த்தி கொண்டான் எம்பெருமான். பெருமாளுடைய மடியில் அமர்ந்தார் பெரியாழ்வார். மெய் சிலிர்த்து போனார். வாங்கோ வைகுண்டம் போலான்னு தன் மடியிலே அமர்த்தி பெரியாழ்வாரை மோட்சத்துக்கு அழைத்து செல்கிறான் எம்பெருமான். இந்த இடத்துல பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். நம்மாழ்வார் பெருமாள் மீது ரொம்ப காதல் கொண்டிருந்தார். அவாவரச் சூழ் அரியை அயனை அரணை அலற்றி என்று பாடினார் அல்லவா. சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில் பெரும் பாழையோ, சூழ்ந்ததனில் பெரிய பரணன்மலர் சோதியோ, சூழ்ந்ததனில் பெரிய சுடர்ஞான இன்பமேயோ, சூழ்ந்ததனில் பெரிய என் அவாவரச் சூழ்ந்தாயே என்று பகவானே உன் மீது என்னுடைய காதல் ரொம்ப பெருசுன்னு நம்மாழ்வார் பாடினார். ஆனா இங்க என்னாச்சான், நம்மாழ்வார் பெருமாள் மீது கொண்ட காதலை விட அதிகமான காதலை பெருமாள் பெரியாழ்வார் மீது கொண்டிருந்தார். நம்மாழ்வாருக்கு பெருமாள் மீது எவ்வளவு அன்போ அதை விட பெரியாழ்வார் மீது பெருமாளுக்கு அதிகமான அன்பாம். அப்ப பெருமாள் பெரியாழ்வார் மீது எவ்வளவு அன்பு வச்சார்னா ஈக்குவல் டு நம்மாழ்வார் பெருமாள் மீது வச்ச அன்பை விட பெருசுன்னு வச்சுக்கோங்க. அப்படிப்பட்ட அன்போடு தன் மடியில் அமர்த்தி பெரியாழ்வாரோடு பெருமாள் வைகுண்டம் போனார். அதாவது பெருமாளோடு பெரியாழ்வார் போனார்னு சொல்லக்கூடாது, பெரியாழ்வாரோடு பெருமாள் வைகுண்டம் போனாராம். ஏன்னா இவர் வைகுண்டம் வந்தாதான் எனக்கே வைகுண்டத்துல இருப்பு என்னும்படியாக பெரியாழ்வாருக்கு எம்பெருமான் மோட்சம் அளிக்கிறான். இனி அப்படியே தான் periyazhwar thirumozhi பாடி பூர்த்தி பண்ணி மோட்சம் போனார் இல்லையா, திருமாலிருஞ்சோலையிலே பெரியாழ்வார் மோட்சம் அடைந்தார் என்று பார்க்கிறோம். இல்லையே, திருவேங்கடமுடையான் தானே வந்து கொடுத்தார்னா கொடுத்தவர் திருவேங்கடமுடையானா இருக்கலாம். ஆனா அவர் நிறைவாக பாடி மங்களாசாசனம் பண்ணது இதற்கு முந்தைய திருமொழியில திருமாலிருஞ்சோலை தான். அவர் திருமாலிருஞ்சோலைன்னு அந்த மலையை பாடினதுக்கு திருவேங்கட மலையிலேருந்து பெருமாள் வந்து அனுகிரகித்து மோட்சத்துக்கு அழைச்சின்னு போனார்னு புரிஞ்சுக்கணுமே ஒழிய, பெரியாழ்வார் மோட்சம் அடைந்த இடம் திருமாலிருஞ்சோலை. இன்றும் அவருடைய திருவரசு இருக்கு. இப்படி வைகுண்ட லோகம் போகும் பெரியாழ்வார் நமக்கு அப்படியே பலனும் சொல்றார். இந்த பெரியாழ்வார் திருமொழியை அனுபவித்தோருக்கெல்லாம் என்ன பலன்னு, அதுதான் பலஸ்ருதி பாடல். அந்த பலஸ்ருதி பாடலிலே ராமானுஜர் பற்றிய ஒரு அழகான ஒரு சரித்திரம் அதன் விளக்க உரையில் பெரியவாச்சான் பிள்ளை காட்டியிருக்கிறார். அந்த பாடல் என்ன, அதன் விளக்கம் என்ன, இதை அனுபவிப்போருக்கெல்லாம் என்ன பலன், அந்த விளக்கத்துல ராமானுஜருக்கு என்ன தொடர்பு, இதையெல்லாம் அடுத்த பகுதியிலே பார்த்து நிறைவு செய்வோம். நமக்கு என்ன, பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். ஏன்னா அவர் திருவடிகளை பிடிச்சுட்டா அப்புறம் நம்மளை மட்டும் இந்த லோகத்துல கஷ்டப்பட விடுவாரா பெருமாள்? அவருக்கு வைகுண்டம்னா அவரோட சேர்ந்து இருப்போருக்கும் அந்த பாக்கியம் கொடுத்துருவார் இல்லையா? அதனால பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி. தடவரைவாய் மிளிர்ந்து மின்னும் தவள நெடுங்கொடி போல் சுடரொளியாய் நெஞ்சினுள்ளே தோன்றும் என் சோதி நம்பி. வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியோ. வடதடமும் வைகுந்தமும் மதில் துவராபதியோ. இடவகைகள் நிகழ்ந்திட்டு என் பாலிடவகை கொண்டனையே. இடவகைகள் நிகழ்ந்திட்டு என் பாலிடவகை கொண்டனையே.